Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, கணவரின் குறை. கல்லூரியில் மூன்று வருஷம் ஒன்றா படித்த தோழிகள் முப்பது வருஷம் கழித்து சந்திச்சுக்கிறாங்க. எதுலையுமே இவங்க ஒத்து போகலனாலும் இந்த ஒரு விஷயத்துல நல்லா ஒத்து போயிருக்காங்க. என்ன விஷயம் கேட்போமா? கணவரின் குறை. வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. கலாதனம் பெண்கள் கல்லூரி. புதிதாய் தன்னுடைய அறைக்குள் வந்த பெண்ணை பார்த்த ராஜி, உன் பெயர் கேட்டவுடன் ஒரு பக்கமாய் தலையை சாய்த்து பிரவீனா என்றாள். அவள் தலை சாய்ந்து பேசியது பழக்கமா வியாதியா என்று புரியாமல் பார்த்த ராஜி தன் பெயரை சொன்னவள் முதலாம் ஆண்டு வரலாற்றுத்துறை என்றாள். பிரவீனா சட்டென்று முகத்தை சுருக்கி, ஹிஸ்டரியா? அவளின் கேள்வியை கண்ட இவளுக்கு சுர்ரென்று கோபம் வர, ஏன் ஹிஸ்டரினா ஆகாதா? நீ என்ன சப்ஜெக்ட் எடுத்திருக்க? நான் பிஸ்னஸ் எடுத்திருக்கேன். குரலில் பெருமை. சயின்ஸ்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமா? பிடிக்கும், அதுலேயும் கெமிஸ்ட்ரி பிடிக்கும். ஆனால் சீட் இல்லைன்ட்டாங்க, என்ன பண்ணுறது? ம் அழுத்து கொண்டவளிடம், ஹிஸ்ட்ரினா ஏன் பிடிக்காதுங்கிற? ஐயோ, பழைய கதைகளை கிளறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதை விட அந்த வருஷங்களை ஞாபகம் வச்சுக்கிறது அப்பப்பா. சலித்து கொண்டவளிடம், கெமிஸ்ட்ரியில் வர்ற குறியீட்டை விடவா என்று கேட்க நினைத்தவள் சட்டென்று வாயை மூடிக்கொண்டாள். இனி இவளுடன் மூன்று வருடம் ஓட்ட வேண்டும். எடுத்தவுடன் ஏன் இருவருக்கும் பிரச்சனைகள்? சரி வா, டைனிங் போகலாம், மணி எட்டாச்சு, இல்லைனா டிஃபன் தீர்ந்துடும். ஐயோ, ராத்திரி டிஃபனா? முகத்தை சுருக்கினாள் பிரவீனா. பெருமூச்சு விட்டாள் ராஜி. இவளுடன் எப்படி மூன்று வருடங்கள் ஓட்டப் போகிறோம்? அவளோடு மூன்று வருடங்கள் ஓட்டினாள். ஆனாலும் இருவருக்கும் ஒத்த கருத்துக்களோ ரசனையோ ஒத்து வராமலேயே ஓட்டினார்கள். இரண்டாயிரத்தி இருபது டிசம்பர் எதேச்சையாக இருவரும் பெங்களூரில் சந்தித்தார்கள். நீ என்ன பண்ணிட்டு இருக்க? முதலில் கேட்டது பிரவீனா. நான் ப்ரொஃபஸரா இருக்கேன் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில். ஐயோ, வாத்தியார் வேலையா? முகத்தை சுளித்தாள் பிரவீனா. இவள் இன்னும் மாறவில்லையா? மனதிற்குள் நினைத்தாலும் ராஜி பிரவீனாவை பார்த்து, நீ என்ன பண்ற? நான் ஏர்போர்ட்ல கஸ்டம் ஆபீசரா இருக்கேன். குரலில் கொஞ்சம் பெருமை. பிசிக்ஸ் படிச்சுட்டு அப்புறம் எதுக்கு இந்த வேலைக்கு வந்த என்று கேட்க நினைத்த ராஜி, வேண்டாம், நீண்ட நாள் கழித்து சந்திப்பும் ஒரு மணி நேரமோ இரண்டு மணி நேரமோ, அதற்குள் ஏன் கருத்து வேறுபாடுகள்? உனக்கு எத்தனை குழந்தைகள்? பிரவீனாவின் கேள்விக்கு, ஒரு பையன் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு கனடாவில் இருக்கான். ஐயோ, இன்ஜினியரிங்கா? முகத்தை சுருக்கிய பிரவீனாவை பார்த்த ராஜி, போச்சுடா மறுபடியுமா? மனதுக்குள் நினைத்தாலும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல், உனக்கு? எனக்கு ஒரு பையன் பொண்ணு ஒன்று, அவங்க ரெண்டு பேரும் டாக்டர் படிக்கிறாங்க பிரவீனா பெருமையுடன் சொன்னாள். கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் பேசியிருப்பார்கள். ஒருவருக்கொருவரின் கருத்துக்கள் ஒத்தே போகாமல் பேசிக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று என் வீட்டுக்காரர் ரொம்ப மோசம் ஆரம்பித்தாள் பிரவீனா. ஏன், என்ன பண்றாரு? ஆர்வமுடன் ராஜி. அதை ஏன் கேட்கிற? அவரின் குறைகளை சொல்ற ஆரம்பிக்க ராஜியும் எங்க வீட்டுக்காரர் மட்டும் என்னவாம் அதே மாதிரிதான் பதிலுக்கு ஆரம்பித்தாள். இருவரும் அவரவரின் கணவரின் குறைகளை பற்றி மூன்று மணி நேரத்திற்கு மேல் ஒற்றுமையாக உரையாடி கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் படித்த போதும் முப்பது வருடங்கள் கழித்து சந்தித்து பேசிக் கொண்டிருந்த போதும் வராத கருத்து ஒற்றுமை இந்த மூன்று மணி நேரத்தில் வந்திருந்தது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து என்ன சொல்ல வராங்க? மூணு வருஷம் என்ன, முப்பது வருஷம் ஆனாலும் எதுலேயுமே ஒத்து போகாத இவங்க அவங்களோட ஹஸ்பண்டை குறை சொல்கிற விஷயத்தில் மட்டும் ரொம்ப சூப்பராக ஒத்து போயிருக்காங்க. அதாவது பெண்களுக்கு கைவந்த கலை கணவரை குறை சொல்கிறதுன்னு சொல்ல வராங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, பிரவீனா தான் எதையுமே அந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளாம முகத்தை சுரிச்சுக்கிட்டே இருப்பா எப்பா பாரு. ஆனால் ராஜி அதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் போயிட்டு இருந்தா. ஆனால் இதில் ராஜியும் சேர்ந்துக்கிட்டா பாருங்களேன், அதுதான் ஹைலைட்டே. பொதுவாக அடுத்தவங்களை குறை சொல்கிற விஷயத்தில் பெண்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருப்பாங்க போல. இதில் ஆண்களும் ஒன்றும் சளைச்சவங்க இல்லை, ஆனால் அவங்க பேசிக்கிறது வெளியில் தெரியாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.